السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸ்ஸாலிஹீன் பாடம் 349. இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபினுடைய 349ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பாபு ஃபضலில் இஹ்திலாத்து பின்னாசி வஹுதூரி ஜுமுஅஹிம் வஜமாஆத்திஹிம் ومشاهد الخير ومجالس الذكر معهم وعيادة مريضهم وحضور جنائزهم ومواساة محتاجهم وإرشاد جاهلهم وغير ذلك من مصالحهم لمن قدر على الأمر بالمعروف والنهي عن المنكر وقمع نفسه عن الإيذاء وصبر على الأذى என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய பாடங்களை பற்றி, விஷயங்களை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸ்ஸாலிஹீனுடைய 349ஆம் நாள் பாடத்தில் நாம் ஒரு புதிய பாட தலைப்பை அறிமுகப்படுத்த இருக்கின்றோம் உங்களுக்கு மத்தியில். அந்த தலைப்பு என்னன்னு நம்ம பார்த்தாச்சு. இப்ப இந்த தலைப்பு கீழே தான் இந்த பாடம் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது. இப்ப இந்த தலைப்பிற்கான தர்ஜுமா என்ன? மொத்தம் இந்த பாடத்தில் நம்ம 3 செய்திகளை பேச இருக்கிறோம். அதுல முதலாவது செய்தி, இந்த தலைப்பிற்கான தர்ஜுமாக்களை கலந்த ஒரு சின்ன அறிமுகம். அதை முதலாவதாக நம்ம தொகுக்க இருக்கிறோம், சொல்ல இருக்கிறோம். இரண்டாவது விஷயமாக இந்த பாடத்திற்கீழே முசன்னிஃப் அன்னவர்கள் சில கருத்தினை பதிவு செய்வார்கள். என்ன கருத்துன்னு சொன்னா, இந்த பாட தலைப்பின் கீழ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், அவர்களை போன்ற நபிமார்கள், ரசூல்மார்கள், இமாம் பெருமக்கள், சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், அவர்கள் நடந்த வழி என்ன, அவர்கள் எந்த வழியில் தன்னுடைய வாழ்நாளை கழித்தவர்களாக இருந்தார்கள், எதை அவர்கள் தன்னுடைய வாழ்நாளினுடைய ஒரு கொள்கையாக அவர்கள் ஆக்கிக் கொண்டார்கள் என்ற செய்தியினை பற்றி இரண்டாவது விஷயமாக முசன்னிஃப் அவர்கள் ஒரு சின்ன கருத்தினை, ஒரு தொகுப்பினை நமக்கு தொகுத்து தருவாங்க. மூணாவது, இந்த பாடத்திற்கு தோதுவாக அமையக்கூடிய ஆயத்து, குர்ஆன் ஷெரீஃபில் கூறப்பட்ட ஒரு ஆயத்து, அந்த ஆயத்தையும் நமக்கு முசன்னிஃப் அவர்கள் நமக்கு தருகிறார்கள். அந்த ஆயத்திற்கான தர்ஜுமாக்கள், அதனுடைய விளக்கங்களை நம்ம மூன்றாவது விஷயமாக பேச இருக்கிறோம். இப்படி இந்த மூன்று விஷயங்களை பொதிந்ததாக தான் இந்த பாடம் என்பது அமையக்கூடியதாக இருக்கு. மற்றபடி இந்த பாடத்திற்கு கீழே ஹதீசுகளை பதிவு செய்யப்படுகின்றதா என்று கேட்டால் ஹதீஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்ப ஹதீஸ் இல்லாத ஒரு பாடம் இந்த பாடம் என்பது. ஏகப்பட்ட செய்திகள், ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும், ஒரு மனிதன் என்னென்ன நற்குணங்களை எல்லாம் அவன் பேண வேண்டும், பிற மக்களோடு அவன் எப்படி இருக்க வேண்டும், பிற மக்களுக்கு எதை கற்பிக்க வேண்டும், தன்னுடைய வாழ்நாளில் அவன் எதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் பேசக்கூடிய ஒரு தலைப்பாக, ஒரு பாடமாக மாத்திரமே இந்த பாடம் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். இப்ப முதலாவதாக இந்த பாட தலைப்பிற்கான தர்ஜுமாவை நம்ம முதலாவதாக நம்ம பார்ப்போம். வாங்க பாருங்க, இந்த பாட தலைப்பினுடைய தர்ஜுமா பாபு ஃபضலி இஹ்திலாத்தி பின்னாசி, மக்களோடு கலந்து இருப்பதனுடைய சிறப்பு குறித்த பாடமாக இந்த பாடம் என்பது அமைகின்றது. வஹதூரி ஜுமுஅஹிம் வ ஜமாஆத்திஹிம், அந்த மக்களுடைய ஜுமஆக்களில் வெள்ளிக்கிழமை நடைபெறக்கூடிய அந்த ஜுமஆ தொழுகை, அந்த ஜுமஆ தொழுகையில் கலந்து கொள்ளுதலும், வ ஜமாஆத்திஹிம், அந்த ஜும்மா அல்லாத மற்ற ஏனைய தொழுகை, அந்த தொழுகையினுடைய ஜமாத்துகளில் கலந்து கொள்ளுதலும், அதை குறித்த சிறப்பை பற்றி பேசக்கூடிய பாடமாகவும் இந்த பாடம் என்பது அமைகின்றது. அடுத்து வ மஷாஹதில் கைரி வ மஜாலிசி திக்ரி மஅஹும், நலவுகள், நல்லது இருக்கக்கூடிய, நல்லதை சாட்சி கூறப்படக்கூடிய சபைகளில் கலந்து கொள்ளுதல். வ மஜாலிசி திக்ரி மஅஹும், இன்னும் அந்த மக்களோடு அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய அந்த திக்ரு மஜ்லிஸுகள், அந்த திக்ரு அந்த சபைகளில் கலந்து கொள்ளுதல் என்பதனுடைய சிறப்பை பற்றி பேசக்கூடிய பாடம். வ அயாதத்தி மரீதிஹிம், இன்னும் அந்த மக்களில் நோய்வாய்ப்பட்டவர்களை நலம் விசாரிப்பது குறித்த பாடம், அது குறித்த சிறப்பை பற்றி பேசக்கூடிய பாடம். வஹதூரி ஜனாஇஸிஹிம், அந்த மக்களுடைய ஜனாசாக்களில், அவர்களுடைய மௌத்துகளில், கலந்து கொள்ளுதல், ஜனாசாக்களில் கலந்து கொள்ளுதல் என்பதனுடைய சிறப்பை பற்றி பேசக்கூடிய பாடம். வ முவாசாத்தி முஹதாஜிஹிம், அந்த மக்களில் தேவையுடையவர்களுக்கு உதவுதல், அதனுடைய சிறப்பை பற்றி பேசக்கூடிய பாடம். வ இர்ஷாதி ஜாஹிலிஹிம், அந்த மக்களில் அறியாமையில் இருக்கக்கூடியவர்களை நேர்வழிபடுத்துதல் என்பதனுடைய சிறப்பை பற்றி பேசக்கூடிய பாடம். வ கைரி தாலிக மின் மசாலிஹிஹிம், அந்த மக்களுடைய ஏனைய நற்காரியங்களிலிருந்தும் மற்ற விஷயங்கள் அதை குறித்து அதை பேணுதல், அதில் கலந்து கொள்ளுதல் என்பதை பற்றி பேசக்கூடிய பாடம். யாருக்கு? லிமன் கதர அலல் அம்ரி பில் மஅரூஃபி, நன்மையை கொண்டு ஏவுதலின் மீது யார் சக்தி பெறுவாரோ அந்த ஒருவருக்கு இது கட்டாயம். வன் நஹி அனில் முன்கரி, இன்னும் தீமையை கொண்டு யார் தடுப்பாரோ தடுத்துக் கொள்வதின் மீது சக்தி பெறுபவருக்கு. வகமிஅ நப்சிஹி அனில் ஈதாஇ, தீங்கிழைப்பதை விட்டும் தன்னுடைய நப்சை பாதுகாத்துக் கொள்பவர், தன்னுடைய நப்சை தன்னுடைய மனதை தடுத்துக் கொள்பவர் அவருக்கு. வஸப்ரின் அலல் அதா, இன்னும் மக்களுடைய தீங்கை விட்டும் பொறுமையின் மீது சக்தி பெறுபவருக்கு அவரை குறித்த, அப்படி மக்களோடு கலந்து இருப்பதை குறித்த சிறப்புக்குரிய ஒரு பாடமாக இந்த பாடம் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது. இதுதான் இந்த பாட தலைப்பிற்கான தர்ஜிமாவாக இருக்கு. இப்ப இந்த தலைப்பை குறித்து பேசணும்னு சொன்னா நிறைய விஷயங்களை பேசலாம். எக்கச்சக்கமான விஷயங்களை நமக்கு ஷரஹ்ல எழுதி தராங்க. தலீலுல் ஃபாலிஹின் என்ற இந்த ரியாளுஸ்ஸாலிஹீனுடைய ஷரஹ்ல இந்த தலைப்பு குறித்த ஏகப்பட்ட செய்திகளை நமக்கு சொல்லித் தராங்க. அதுல சிலவற்றை மாத்திரம் நம்ம இப்போ பார்ப்போம் வாங்க. இப்ப இந்த பாட தலைப்பிற்கான தர்ஜுமாவை நம்ம பார்த்தாச்சு. இப்ப இந்த பாட தலைப்பிற்கான அந்த கூடுதல் செய்திகள், இந்த பாட தலைப்பிற்கான விளக்கங்கள் என்ன, முசன்னிஃப் அன்னவர்கள் கொண்டு வரக்கூடிய கருத்து என்ன, முசன்னிஃப் அன்னவர்கள் கொண்டு வரக்கூடிய ஆயத்து என்ன, அதனுடைய தர்ஜுமாக்கள் என்ன என்பதை பற்றியெல்லாம் இப்ப நம்ம கிதாபு வாசிக்கும் பொழுது முழுமையாக பார்ப்போம் வாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப பாருங்க, 70வது பாடம். இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய பாடங்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 70வது பாடமாக இருக்கின்றது. அப்ப இதுவரையிலும் நம்ம 69 பாடங்களை முழுமையாக நிறைவு செய்து நம்ம வந்திருக்கிறோம். அந்த 69 பாடங்களில் பார்த்த அனைத்து விஷயங்களையும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் வழங்குவானாக. இப்போ ரியாளுஸ்ஸாலிஹீனுடைய 70வது பாடத்தை பார்ப்போம். இந்த பாட தலைப்பிற்கான அர்த்தத்தை நம்ம பார்த்தாச்சு, தர்ஜுமாவை பார்த்தாச்சு. இப்ப இந்த பாட தலைப்பை குறித்த ஷரஹில் சொல்லப்படக்கூடிய சில செய்திகள், அந்த செய்திகளை நம்ம முதலாவதாக பார்ப்போம். பாருங்க, பாபு ஃபதுலில் இஹ்திலாத்தி பின்னாசி, மக்களோடு கலந்து இருப்பதனுடைய, கலந்து சேர்ந்து இருப்பதனுடைய சிறப்பை குறித்து பேசப்படக்கூடிய பாடமாக இந்த பாடம் என்பது அமைகின்றது. அப்ப மக்களோடு கலந்து இருக்கணும். இந்த பின்னாசி என்பது மொத்தமாக குறிக்கக்கூடிய ஒரு அர்த்தத்தில் வரக்கூடியதாக இருக்கும். இப்போ ஜின்சி ஜும்லான்னு சொல்லுவாங்க, இப்ப ஜும்லா ஜின்சியான்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு இனத்தையே குறிக்கக்கூடிய ஒரு ஜும்லா, அதுதான் இந்த பின்னாசில் உள்ள அலிஃப்லாம் அதை தான் அறிவிக்கக்கூடியதாக இருக்கின்றது என்று நமக்கு ஷரஹ்ல சொல்றாங்க. அப்போ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் சேரக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த உலகத்துல என்னென்ன மக்கள்லாம் இருக்காங்களோ அவர்களோடு எல்லாம் கலந்து இருப்பது, அவர்களோடு ஒன்றி உறவாடி இருப்பது, அதனுடைய சிறப்பை பற்றி பேசக்கூடிய பாடமாக இந்த பாடம் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்லித்தராங்க. இன்னும் விளக்கத்துல சொல்லும் பொழுது எல்லா மக்களும் சேரக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஒரு விளக்கம் சொல்லும் பொழுது இல்ல இல்ல இது எல்லா மக்களும் சேரக்கூடியதாகலாம் கிடையாது, இதில் சில மக்கள் மாத்திரம் சேரக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த சில மக்கள் யாரு? நல்லவர்கள். இந்த உலகத்தில் நல்லோர்கள் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அந்த நல்லோர்களை குறிக்கக்கூடிய ஒரு அர்த்தம் தான் இந்த பின்னாசி என்ற இந்த அலிஃப்லாம் அதை தான் குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது என்று சில நபர்கள் கருத்து கூறுகிறார்கள். இப்ப ஆக மொத்தம் எடுத்துக்கொள்ளலாம் சில நல்லோர்களோடு, ஏன்னா பின்னாடி கீழே வரும் நல்லோர்களோடு சேர்ந்திருப்பது, அதை குறித்து பேசக்கூடிய செய்திகள் பின்னால் இந்த தலைப்பு கீழே வரும். அதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது இது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நல்லோர்களை மாத்திரம் சேரக்கூடியதாக இருக்கும், அவர்களை குறிக்கக்கூடிய ஒன்றுதான் இந்த பின்னாஸ் என்ற ஒரு விளக்கத்தை அருமையாக நமக்கு சொல்லித்தராங்க. அப்ப ஆக மொத்தம் மக்களோடு கலந்து இருப்பதனுடைய சிறப்பு விளங்கிக் கொள்ளலாம். அடுத்து சொல்லப்படக்கூடிய செய்தி வஹுதூரி ஜுமுஅஹிம் வ ஜமாஆத்திஹிம், அந்த மக்களுடைய ஜுமாக்களிலும் அந்த மக்களுடைய ஏனைய ஜமாஅத்துகளிலும் கலந்து கொள்ளுதல். வெள்ளிக்கிழமை ஜுமா நடைபெறுமா இல்லையா? ஜுமாவில் கலந்து கொள்வதே மிகப்பெரிய சிறப்பு தான். அந்த ஜுமா என்பதும் ஒரு மக்களோடு கலந்து இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில போய் தொழுவணும். மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய, மக்களுடைய நடவடிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய மக்கள் நிறைய இருப்பாங்களா இல்லையா? அப்படிப்பட்ட பள்ளியிலிருந்து தொழுவணும். தொழுவது மாத்திரம் நாட்டம் கிடையாது. இதில் சொல்லப்படக்கூடிய செய்தி ஜும்மாவில கலந்து கொள்ளுதான் சும்மா ஜும்மா போய் தொழுவுங்கன்னு அர்த்தம் கிடையாது. அந்த ஜும்மாவில் கலந்து கொண்டு அந்த ஜும்மாவிற்கு பிறகு நாம் காணக்கூடிய எல்லா மக்களோடு முசாஃபஹா செய்து முஆனகா செய்து நல்லபடியாக விசாரித்து அவருடைய பொருத்தத்தை பெற்று வர வேண்டும். இதுதான் இந்த இடத்துல நாட்டம். அப்போ அப்படிப்பட்ட ஜுமாக்களிலும் கலந்து கொள்ள வேண்டும். ஜமாஅத்திஹிம், இன்னும் ஏனைய ஐவேளை தொழுகைகள் இருக்குதா இல்லையா, அந்த தொழுகைகளிலும் கலந்து கொள்ளுதல், அதனுடைய சிறப்பு என்ன என்பதை பற்றி பேசக்கூடிய பாடமாகவும் இந்த பாடம் என்பது அமைகின்றது. அடுத்தபடியாக ஓ மஷாஹிதில் ஹைரி, நன்மையான நன்மைகள் பகிரப்படக்கூடிய சாட்சி கூறப்படக்கூடிய இடங்கள்,
அந்த மஜ்லிஸுகளில் கலந்து கொள்வதனுடைய சிறப்பை பற்றி பேசக்கூடிய பாடமும்.
இப்ப நன்மை பகிரப்படக்கூடிய இடங்கள்லாம் எப்படி எடுத்துக்கலாம்? ஒரு குர்ஆன் ஓதப்படக்கூடிய மஜ்லிஸு நன்மைக்கான மஜ்லிஸு, ஒரு ஸலவாத்து நாரியா நடைபெறக்கூடிய மஜ்லிஸு நன்மைக்கான மஜ்லிஸு, ஒரு பயான் மஜ்லிஸ் இருக்குது, நன்மை போதனைகளை கற்கக்கூடிய பயான் செய்யக்கூடிய ஒரு மஜ்லிஸ்ல கலந்து கொள்வதும், இதெல்லாம் மஷாஹிதுல் கைரில சேரும். இப்படிப்பட்ட அந்த சபைகளில் போய் சேர வேண்டும். அதில் கலந்து கொள்ளுதலுடைய சிறப்பை பற்றி பேசக்கூடிய பாடமாக இந்த பாடம் என்பது அமைகின்றது. அடுத்தபடியாக ஓ மஜாலிசி திக்ரி மஅஹும், இன்னும் அந்த மக்களோடு அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய
மஜ்லிசுகளிலும் கலந்து கொள்ளுதல் என்பதனுடைய சிறப்பை பற்றி பேசக்கூடிய பாடமும்.
அல்லாஹ்வை திக்ரு செய்வாங்களா இல்லையா? அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய மஜ்லிஸில் எல்லாம் வரும். சும்மா லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ஒரு மஜ்லிஸ்ல திக்ரு செய்கிறாங்கன்னு சொன்னா அதுவும் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய மஜ்லிஸ் தான். குர்ஆன் ஓதப்படக்கூடிய மஜ்லிஸும் அல்லாஹ்வை நினைவு கூறப்படக்கூடிய மஜ்லிஸ் தான். பயான் நடைபெறக்கூடிய மஜ்லிஸும் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய ஒரு மஜ்லிஸ் தான். அப்ப இத்தகைய மஜ்லிஸ்கள் எல்லாம், இத்தகைய சபைகளில் எல்லாம் கலந்து கொள்வதனுடைய சிறப்பை பற்றி பேசக்கூடிய பாடமாக இந்த பாடம் அமைகின்றது. அடுத்து வஅயாதத்தி மரீதிஹிம், இன்னும் அந்த மக்களில் நோய்வாய்ப்பட்டவர்களை நலம் விசாரிப்பது என்பதை குறித்த ஒரு பாடமாக இருக்கின்றது. இப்போ மக்கள்ல யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்களோ, இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு சுன்னத்தாக இருக்கு, அவருடைய ஒரு நல்ல நடைமுறையாக, நல்வழியாக, நபி வழியாக இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்களுக்கோ இல்ல அவர்களுக்கு தெரிஞ்ச அவருடைய ஊர் வாசிகள் யாராவது நோய்வாய்ப்பட்டு விட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே சென்று அவர்களை நலம் விசாரிப்பார்கள். அது காஃபிராக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, மனிதன் என்ற அடிப்படையில் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார் என்று சொன்னால் அவர்களுக்கு உடனே போய் அவர்களுக்கு சென்று என்ன வேணும் அந்த உதவிகளை செய்து அவர்களை நலம் விசாரித்து விட்டு வருவார்கள். அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த குணம். அப்ப இப்படிப்பட்ட குணத்தை தான் இங்க சொல்றாங்க. வஅயாதத்தி மரீதிஹிம், யார் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ அவர்களை நலம் விசாரிப்பதை குறித்த சிறப்பை பற்றி பேசக்கூடிய பாடமாகவும் இந்த பாடம் அமைகின்றது. அடுத்தபடியாக வஹுதூரி ஜனாஇஸிஹிம், இன்னும் அந்த மக்களுடைய ஜனாசாக்களில் கலந்து கொள்ளுதல், அதனுடைய சிறப்பு. அப்போ ஒரு மனிதனுடைய கடைசி சபையே அவனுடைய மௌத்து தான். நமக்கு நெருக்கமான ஒருவரோ இல்லை ஒரு முஸ்லிமான ஒருவர் இருக்கிறார், அவருடைய ஜனாசாக்களில் கலந்து கொள்ளணும். கலந்து கொள்ளணும்னா சும்மா கிடையாது. அந்த ஜனாசா தூக்கிட்டு போகக்கூடிய சமயத்தில் பின்னாடி நடந்து செல்லணும். கபரிஸ்தான் வரையிலும் அவருக்கு பின்னால் நடந்து கொண்டு துவா ஓதி கொண்டு செல்ல வேண்டும், தக்பீரை சொல்லிக் கொண்டு செல்ல வேண்டும். அது மாத்திரம் கிடையாது, அந்த கபரில் நின்று அவருக்காக துவா செய்ய வேண்டும். அல்லாஹும்ம குஃபிர் லஹும் வரஹம்ஹும் என்பதாக அந்த மரணித்த அந்த நபர்களுக்காக துவா செய்து அவர்களுக்கு நன்மையை எத்திவிட்டு வர்றோமா இல்லையா? இது எல்லாமே இந்த ஹுதூரி ஜனாயிஸ்ன்னு சேரும். இப்ப இப்படிப்பட்ட அந்த மனிதனுடைய கடைசி சபையான அந்த ஜனாசாக்களில் கலந்து கொள்ளுதல் என்பதை பற்றி பேசக்கூடிய சிறப்பு என்பது, அந்த சிறப்பை பற்றி பேசக்கூடிய பாடமாகவும் இந்த பாடம் இருக்கின்றது. வ முவாசாத்தி முஹதாஜிஹிம், இன்னும் அந்த மக்களில் ஹாஜத்துடையவர்கள், தேவை உடையவர்களுக்கு உதவி செய்யுதல். யாரெல்லாம் தேவை வாய்ப்பட்டிருக்கிறாங்களோ, என்னென்ன தேவை இருக்குதோ, கடன் ரீதியாகவோ இல்லை உடல் ரீதியாகவோ குடும்ப ரீதியாகவோ என்ன தேவை இருந்தாலும் அதை நிறைவேற்றி தர வேண்டும். அதை உதவியின் மூலமாக நாம் அதை நிறைவேற்றி தருவதன் மூலம் அதனுடைய சிறப்பு என்ன என்பதை பற்றி பேசக்கூடிய பாடமாக இந்த பாடம் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது.
அடுத்து வஇர்ஷாதி ஜாஹிலிஹிம், இன்னும் அந்த மக்களில் அறியாமை உடையவர்களுக்கு அறியாமையில் இருக்கக்கூடியவர்களை நேர்வழிப்படுத்த வேண்டும். எல்லா மக்களும் அறிவாளியாக இருக்க மாட்டாங்க, எல்லோரும் மார்க்கத்தை தெரிந்தவர்களாக ஆலிம்களாக உலமாக்களாக இருக்க மாட்டாங்க, சட்டத்திட்டங்களை தெரிந்தவர்களாக இருக்க மாட்டாங்க. அந்த மக்களிலும் பாமர மக்கள் என்று சொல்லப்படக்கூடிய எதுவும் அறியாத மக்களும் இருப்பார்கள். அந்த அறியாத மக்களையும் அறிய செய்ய வேண்டும், அவர்களுக்கு மார்க்கத்தை கற்பித்துக் கொடுக்க வேண்டும், அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும். அதனுடைய சிறப்பு என்ன என்பதை பற்றி பேசக்கூடிய பாடமாக இந்த பாடம் இருக்கின்றது. அடுத்து வகைரி தாலிக மின் மசாலிஹிம், இன்னும் அந்த மக்களுடைய நற்காரியங்களிலிருந்தும் அது அல்லாத மற்ற காரியங்கள். அப்ப மக்கள் அது அல்லாத அந்த மக்கள் என்னென்ன நல்ல காரியம் இருக்குதோ அந்த நல்ல காரியங்கள் எல்லாம் நாம் கலந்து கொள்ள வேண்டும். அப்போ இதுல சொல்ல வர கருத்து என்னன்னு சொன்னா, இது அல்லாத வகைரி தாலிக்க, இந்த தாலிக்க என்பதில் எல்லாம் சேரும், இதை எல்லாத்தையும் பார்த்து மீளக்கூடியதாக இருக்குது, ஜும்லாவை பார்த்து மீளும். அப்போ இங்க சொல்லப்பட்ட இது எல்லாத்தையும் தவிர, அப்போ மக்களுடைய ஒருவருடைய கல்யாணம் நடக்குது, ஒரு கல்யாண சபை, ஒரு நிக்காஹ் சபை, அந்த சபையில் கலந்து கொள்ளுதல், அதனுடைய சிறப்பு என்ன, அதற்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்ன என்பதை பற்றி பேசக்கூடிய ஒரு பாடமாக இந்த பாடம் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து சொல்றாங்க பாருங்க, லிமன் கதர அலல் அம்ரி பில் மஅரூஃபி, அந்த மக்களுக்கு நன்மையை கொண்டு ஏவுவதின் மீது யார் சக்தி பெறுவாரோ அவருக்கும், ஒன் நஹி அனில் முன்கரி, இன்னும் அந்த மக்களுக்கு தீமையை கொண்டு தீமையை விட்டும் தடுப்பதின் மீது, தடை போடுவதின் மீது யார் சக்தி பெறுவாரோ அவருக்கும், அதாவது மக்களை அந்த நன்மையின் பக்கம் ஏவவும் வேணும், தீமையை விட்டு தடுக்கவும் வேணும் என்று சொல்றாங்க. அடுத்து வகமிஅ நஃப்ஸிஹி அனில் ஈதாஇ, நோவினை செய்வதை விட்டும்
தன்னுடைய நஃப்ஸை தடுப்பதின் மீது சக்தி பெறுபவருக்கு,
அப்போ தன் மூலமாக மக்களுக்கு எந்த ஒரு நோவினையும் ஏற்பட்டு விடக்கூடாது, நம்மளால் யாரும் கஷ்டப்பட்டு விடக்கூடாது என்று சொல்லி தன்னுடைய நஃப்ஸை கட்டுப்படுத்திக் கொள்வார் அவர். அப்படிப்பட்ட அந்த ஒருவருக்கும் இப்படி செய்வது சிறப்புக்குரியதாக இருக்கும். இன்னும் வசபரின் அலல் அதா,
மக்களுடைய தீங்கை விட்டும் பொறுமையின் மீது சக்தி பெறுபவருக்கும்
அதனுடைய சிறப்பை பற்றி பேசக்கூடிய பாடமாகவும் இந்த பாடம் என்பது இருக்கின்றது. அப்போ தான் மூலமாகவும் எந்த ஒரு ஆளுக்கும் தீங்கு இருக்கக்கூடாது, பிற மக்களுடைய அந்த தீங்கை விட்டும் தீங்கின் மீதும் அவர் பொறுமையோடு இருக்கக்கூடியவராக இருப்பார். அப்படிப்பட்ட பொறுமையாக இருப்பது அதனுடைய சிறப்பு என்ன, அப்படிப்பட்டவர் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை பற்றி, அதனுடைய சிறப்பை பற்றி பேசக்கூடிய பாடமாக இந்த பாடம் என்பது அமைகின்றது. இப்ப இதுதான் இந்த தலைப்பிற்கான விளக்கங்களாக இருக்கின்றது. இப்ப முசன்னிஃப் அன்னவர்கள் கூறக்கூடிய அந்த விஷயங்களை நம்ம பார்ப்போம். யஅலம், நீ அறிந்து கொள், அன்னல் இஹ்திலாத்து பின்னாசி, நிச்சயமாக மக்களோடு கலந்திருப்பதாகிறது, அலல் வஜ்ஹி, ஒரு முறையின் மீது, அல்லது எத்தகைய முறை, நான் அதை கூறினேனே அத்தகைய அந்த முறையின் மீது. அதாவது மேல நான் சொன்னனே இந்த தலைப்பு, முசன்னிப் சொல்றாங்க, மேல நான் சொன்னனே இந்த தலைப்பு, இந்த தலைப்பு இருக்குதா இல்லையா, இதன் அடிப்படையில மக்களோடு கலந்து இருப்பது என்பது ஹுவ அதுவாகிறது, அல் முஹ்தாரு தேர்ந்தெடுக்கப்பட்ட நடைமுறையாக இருக்கின்றது. அல்லதி எத்தகைய நடைமுறை, கான அலைஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அதன் மீதுதான் ஆக இருந்தார்கள். அப்போ இந்த கருத்தின் மீதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கையும் ஆகியிருந்தது. இத்தகைய செயலை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். வசாயிருல் அம்பியா, இன்னும் ஏனைய நபிமார்களும் இத்தகைய ஒரு கொள்கையின் இத்தகைய நடைமுறையின் அடிப்படையில் தான் இருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஸலவாத்துல்லாஹி வஸலாமுஹு அலைஹிம், ஸலவாத்துல்லாஹி அல்லாஹுடைய ஸலவாத்தும் வஸலாமுஹு இன்னும் அல்லாஹுடைய சலாமும் சாந்தியும் அலைஹிம் அவர்கள் மீது உண்டாகட்டுமாக, அந்த நபிமார்கள் மீது உண்டாகட்டுமாக. இன்னும் சொல்றாங்க, வ கதாலிக இன்னும் அவ்வாறு அல் குலஃபாஉர் ராஷிதீன ராஷிதூன, அதாவது நேர்வழி பெற்ற அந்த ஹலீஃபாக்கள், அதாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும், இந்த நான்கு சஹாபாக்கள் இவர்கள் தான் குலஃபா ராஷிதீன்கள்.
அவர்களாகிறவர்களும்
அவர்களுடைய வாழ்க்கையும் இந்த நடைமுறையின் அடிப்படையில் தான் இருந்தது. வமன் பஅதஹும் இன்னும் அவர்களுக்கு பின்னால் வந்தவர்களும் இதன் அடிப்படையில் தான் வாழ்ந்தவர்களாக இருந்தார்கள். மின சஹாபத்தி சஹாபாக்களிலிருந்து, தோழர்களிலிருந்து, நபி தோழர்களிலிருந்தும், வத்தாபிஈன இன்னும் அந்த நபி தோழர்களுக்கு பின் வந்த அந்த தாபிஈன்களிலிருந்தும் இந்த அடிப்படையில் தான் அவர்கள் வாழ்க்கையை கழித்தவர்களாக இருந்தார்கள். இன்னும் வமன் பஅதஹும் இன்னும் அந்த தாபிஈன்களுக்கு பின்னால் வந்தவர்கள் அவர்களும் இந்த நடைமுறையில் தான் வாழ்ந்தவர்களாக இருந்தார்கள். வபிஹி இன்னும் இந்த நடைமுறையை கொண்டுதான் இருந்தார்கள். கால ஷாஃபிஈ ஷாஃபிஈ ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் சொன்னார்கள். வ அஹ்மது இன்னும் அஹ்மது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் இதை தான் சொன்னார்கள். இப்ப ஷாஃபி இமாம், அஹ்மது இப்னு ஹம்பல் இமாம் இவர்கள் எல்லாம் இந்த கருத்தின் அடிப்படையில் தான் இந்த நடைமுறையில் தான் வாழ்ந்தவர்களாக அவர்களும் இருக்கின்றார்கள். வ அக்ஸருல் ஃபுகஹாஇ இன்னும் ஃபகீஹுகள் மார்க்க அறிஞர்களில் அதிகமானவர்களும் இந்த அடிப்படையில் தான் தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதனை முஸன்னிஃப் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதனால் நீங்களும் இதன் அடிப்படையிலேயே வாழ்ந்து கொள்ளுங்கள் என்ற ஒரு செய்தியினை இதன் மூலமாக நமக்கு சொல்ல வருகிறார்கள். பாருங்க, ரதியல்லாஹு அன்ஹும் அஜ்மாஇ அவர்களை தொட்டும் இவர்கள் அனைவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக என்று நமக்கு முஸன்னிஃப் அன்னவர்கள் சொல்லித் தராங்க. இப்போ இந்த செய்தியை நம்ம பார்த்தாச்சு, முஸன்னிஃப் அன்னவர்கள் கொண்டு வரக்கூடிய உபதேசத்தையும் பார்த்தாச்சு. இதற்கு கீழே அல்லாஹுடைய அந்த ஆயத்து, குர்ஆனில் கூறப்பட்ட அந்த ஆயத்தை நமக்கு சொல்லித் தராங்க பாருங்க. وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ தக்வா என்பதாக கூறப்படக்கூடிய ஒரு ஆயத். இந்த ஆயத்திற்கான அர்த்தம் என்ன? வதஆவனு, நீங்கள் உதவி செய்யுங்கள், அலல் பிர்ரி, நன்மையான காரியத்தின் மீதும், வத்தக்வா, இன்னும் பயபக்தியான அல்லாஹ்வை பயப்படக்கூடிய காரியத்தின் மீதும் நீங்கள் உதவி செய்யுங்கள் என்று அல்லாஹ் கூறக்கூடிய ஒரு ஆயத். இப்ப இந்த ஆயத்திற்கான தர்ஜுமாவில இந்த ஆயத்திற்கான தப்சீர் இப்னு கசீர், அந்த தப்சீரில் கூறப்படக்கூடிய விளக்கம் என்னன்னு சொன்னா, நீங்கள் உதவி செய்யுங்கள், உங்களால் பொருளாலோ இல்லை உங்கள் உடலாலோ இல்லை உங்களுடைய பணத்தாலோ எப்படியாவது உதவி செய்யுங்க. அலல் பிர்ரி, பிர்ரி என்பது அல்லாஹ் எதையெல்லாம் நன்மையான காரியம் என்று வைத்திருக்கின்றானோ, அல்லாஹ் இந்த உலகத்தில் எதையெல்லாம் ஹலாலான காரியம், நன்மையை பெற்று தரக்கூடிய காரியம் எல்லாம் வைத்திருக்கிறானோ அதையெல்லாம் பிர்ரில் சேரும். அப்ப அந்த காரியத்தின் மீதெல்லாம் நீங்கள் உதவி செய்யுங்கள். யாரெல்லாம் அந்த காரியத்தை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஏதாவது முறையில நீங்கள் உதவி செய்பவர்களாக நீங்கள் இருங்கள் என்பதாக இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக நாம் விலகிக் கொள்ளலாம் என்ற ஒரு கருத்தை சொல்லித் தருகிறார்கள். இன்னும் தக்குவா, இந்த தக்குவா என்பது என்னன்னு சொன்னா அல்லாஹ் எதையெல்லாம் தடையான விஷயமாக வைத்திருக்கிறானோ, முன்கிராத் என்று எழுதுறாங்க. இப்ப அல்லாஹ் எதையெல்லாம் தடை செய்த காரியம், ஹராமான காரியம் என்று வைத்திருக்கின்றானோ அந்த ஹராமான காரியத்தை விட்டும் விலகி அதை பயந்து அல்லாஹ்விற்கு பயந்தவராக நடப்பாரா இல்லையா, அப்படிப்பட்ட செயல். அப்ப அப்படிப்பட்ட செயலை செய்யக்கூடிய நபருக்கெல்லாம் அவரின் மீதெல்லாம் இத்தகைய செயலின் மீது நீங்கள் உதவி செய்யுங்கள் என்பதை நமக்கு இங்கு கற்றுத் தருகிறார்கள். இதுதான் இந்த ஆயத்து. பாருங்க, அல் மாஇதா, சூரத்துல் மாஇதாவுல இரண்டாவது ஆயத்தாக இந்த ஆயத்து என்பது பதிவு செய்யப்படுகின்றது என்பதை சொல்லித் தராங்க. அப்போ இந்த ஆயத்தானதை முஸன்னிஃபன் அவர்கள் இந்த பாடத்திற்கு தோதுவாக கொண்டு வர காரணம் என்ன? இங்கு நன்மையான காரியத்தின் மீதும் தக்வாவான காரியத்தின் மீதும் நீங்கள் உதவி செய்யுங்கள் என்று சொல்றாங்க. அப்போ இந்த பாடம் என்பது விதை பற்றி பேசக்கூடிய பாடம் தான். மக்களுடைய ஜுமாக்களில் ஜமாத்துகளில் கலந்து கொள்ளுங்கள், மக்களுடைய நல்ல நல்ல மஜ்லிஸ்களில் கலந்து கொள்ளுங்கள், மக்களுடைய அந்த நோய்வாய்ப்பட்டவர்களை விசாரியுங்கள், அவருடைய ஜனாசாக்களில் கலந்து கொள்ளுங்கள், அவர்களில் ஹாஜத்துடையவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அப்ப இத்தகைய எல்லா கருத்தின் அடிப்படையும் என்ன? நீங்கள் உதவி செய்யுங்கள். ஏதாவது முறையில நீங்கள் அவருடைய சபையில் கலந்து கொள்ளுங்கள், ஏதாவது ஒரு ரீதியில அவர்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. இப்படி எல்லாமுமே ஒரு உதவியின் அடிப்படையில் வரக்கூடிய ஒரு கருத்தாக தான் இந்த பாடத்தினுடைய தலைப்பே அமையக்கூடியதாக இருக்கின்றது. இப்போ இந்த கருத்தின் அடிப்படையில தான் முஸன்னிஃபன் அவர்கள் இந்த குர்ஆன் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட இந்த ஆயத்தை நமக்கு இங்கு பதிவு செய்து தருகிறார்கள். சரிங்களா? இப்ப பாருங்க, வல் ஆயாத்து ஃபி மஅனா மா தக்கர்துஹு, நான் கூறிய அந்த ஒன்றினுடைய அர்த்தத்தில் உள்ள ஆயத்துகள், அதாவது மேல சொன்னமா இல்லையா, இப்படிப்பட்ட இந்த கருத்தின் அடிப்படையில் வரக்கூடிய ஆயத்துகள் கசீரத்தும் மஅலூமத்துன், அதிகமான அறியப்பட்ட அதிகமான ஆயத்துகள் இருக்கின்றது என்பதனை முஸன்னிஃபன் அவர்கள் சொல்லி இந்த பாடத்தை நமக்கு நிறைவு செய்து தருகிறார்கள். இப்ப இதோட இந்த தலைப்பில் அமையக்கூடிய பாடம் முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். இதற்கு கீழே எந்த ஒரு ஹதீஸையும் முஸன்னிஃபன் அவர்கள் கொண்டு வரவில்லை. இந்த ஒரு கருத்தை சொல்லி இந்த ஒரு ஆயத்தை கொண்டு வந்து ஒரு சின்ன படிப்பினையை நமக்கு தந்து, வாழ்நாளில் இப்படியெல்லாம் நீ நடந்து கொள், இது இப்படி நடந்து கொள்ளுதல் அது மிகவும் சிறப்புக்குரிய ஒரு காரியமாக இருக்கும்.
என்பதை கற்று தரக்கூடிய ஒரு விஷயமாக தான் இந்த பாடம் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ இந்த பாடத்துல இந்த 70வது பாடமான இந்த பாட தலைப்பிற்கான ஒரு சின்ன அறிமுகத்தை நம்ம பார்த்தோம். முசன்னிஃப் அன்னவர்கள் கொண்டு வந்த இந்த கருத்தை நம்ம பார்த்தோம். அதற்கு கீழே வரக்கூடிய இந்த ஆயத்துகளுக்கான தர்ஜுமாக்கள் விளக்கங்களை நம்ம முழுமையாக பார்த்து இந்த பாடத்தை நம்ம நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் இந்த 71வது பாடம், அதை குறித்த செய்திகள், அதில் பதிவு செய்யப்படக்கூடிய ஆயத்துக்கள், ஹதீசுகள் என்ற மற்ற செய்திகளை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.